இந்த கடையை பாரு, வளரவே இல்லை.
அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு ரொம்ப நாள் கழித்து நம்ம கார்டன் வீடியோ தான் பார்க்க போகிறோம். நம்மளுடைய தோட்டத்தில் முருங்கை மரத்தை சுற்றி நிறைய புதார்கள் மண்டி கிடக்கு.
மாட்டு
இன்றைக்கி நாம் கீரையை அறுவடை பண்ணிவிட்டு அந்த புதாரை சுற்றி இருக்கிறத க்ளீன் பண்ண போகிறோம். முதல்ல நம்ம முருங்கைக்கீரையை அறுத்து எடுத்துக்கலாம். இந்த கீரை கொஞ்சமாக தான் வளர்ந்துருக்கு. காரணம் பார்த்திங்கன்னா அதை சுற்றி நிறைய கருவேல மரத்தினுடைய வெளியிலேருந்து அந்த கிளைலாம் வந்து உள்ளே வந்திருக்கு. அது இல்லாமல் பெரண்டை செடியும் தூதுவளை செடியும் அதை சுற்றி முளைச்சிருந்தது. இப்போ அதை தான் வந்து க்ளீன் பண்ணிகிட்ருக்கோம்.
இது கருவேப்பிலை வீட்டுக்கு தேவையான அளவு இருக்குது. இது வேணுன்ற போது பறிச்சுக்கலாம். ஹாய்.
சரிங்க, போதுமா? இருக்கிறது எல்லாத்தையும் பறிச்சிடுங்க. இந்த மரத்தை க்ளீன் பண்ணணும்.
ஆ சரி, க்ளீன் பண்ணிடலாம்.
முருங்கை மரத்தை வந்து ஃபுல்லாக ஆக்கிரமிச்சிருக்காரு இந்த பிரண்டை. அதனால் அவரை க்ளீன் பண்ண போகிறோம்.
முரட்டைக்கா, முறக்கட்டை முறக்கட்டை. இது மாதிரி பூச்சிகள்லாம் விவசாயத்தில் இருக்கிறது சகஜம். நீங்கள் தான் கேர்ஃபுல்லாக
காய் பேர் உங்களுக்கு தெரிஞ்சால் மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். நான் வீடியோ லாஸ்ட்டில் சொல்கிறேன் இது என்ன காயின்னு, இந்த காய் எதுக்கு யூஸ் ஆகுது, இந்த காயை வச்சு வத்தல் எப்படி போடணுன்றதை நான் நெக்ஸ்ட் வீடியோவில் சொல்கிறேன். இப்போ முதல்ல இந்த காயை பறிச்சுப்போம். வளர்ச்சியே இவ்வளோ தான் இருக்கும். இந்த இலைலாம் பார்த்திங்கன்னா ரொம்ப சொர சொரப்பாக இருக்கும்.
இந்த காய் பார்த்திங்கன்னா வெள்ளரிக்காவுடைய ஒரு வகையை சார்ந்தது தான்.
இதை நான் ஒரு இந்த பழத்தை வெறுமனே சாப்பிட்லாம், அவ்வளோ இனிப்பாக இருக்கும். இப்போ எங்கள் வீட்டுக்காரரை சாப்பிட வச்சு உங்களுக்கு காட்டுறேன்.
சாப்பிடுறதுக்கு டெஸ்ட்டுக்கு நான் தானே கிடைச்சேன்.
நல்லாயிருக்கும், சாப்பிட்டு பாரு. Vitamin C.
என் வீட்டு தோட்டத்தில் பூவெல்லாம் கெட்டுப்பார், என் வீட்டு ஜன்னல் கம்பி எல்லாமே கெட்டுப்பார், என் பேர் சொல்லிடுமே. வாய்ப்பாட்டு பாடும் பெண்ணே மௌனங்கள் கூடாது, வாய்ப்போட்டு சத்தம் எல்லாம் பெண்ணுக்கு ஆகாது.
அங்கெல்லாம் சத்தம் போட்டால் இந்தாங்க, இந்த இலை ரெண்டு சாப்பிடுங்க.
என்ன இலைம்மா இது?
கரிசலாங்கண்ணி டெய்லி ரெண்டு சாப்பிடுங்க.
ஓ பியூட்டிஃபுல்.
வெள்ளை கரிசலாங்கண்ணி, மஞ்சள் சாப்பிட்டா இன்னும் நல்லது. நம்ம வீட்டில் வெள்ளை தான் இருக்குது, இருக்கிறத சாப்பிடுவோம் வாங்க.
ஓகே. இது முருங்கை மரத்தில் சுற்றி இருந்தது. இது வேறு தூதுவளை. இந்த கீரையை தொகையெல்லாம் அரைச்சி சாப்பிட்லாம், குழம்பா செய்யலாம். இந்த தூதுவளை கீரை அரைச்சி நாங்கள் ரசத்தில் போட போகிறோம்.
இன்றைக்கி நம்ம வீட்டோட அறுவடை தோட்டத்தை க்ளீன் பண்ணிவிட்டு அடுத்த வீடியோவில் உங்ககிட்ட காட்டுறோம்.
இந்த காய் பேர் சொல்கிறேன்னு சொன்னேன் இல்லைங்களா, இந்த காயின் பெயர் மிதுக்கங்காய். இந்த காய் எது எதுக்கு பயன்படுது அப்படின்றத நெக்ஸ்ட்டு வீடியோவில் சொல்கிறேன். அது மட்டும் இல்லை, இந்த காயை வச்சு எப்படி வத்தல் போடணுன்றதையும் சொல்கிறேன். மறக்காமல் என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. தோட்டம் பிடிக்கிறவங்களுக்கு கண்டிப்பாக இந்த வீடியோவும் பிடிச்சிருக்கும். தொடர்ந்து என்னுடைய தோட்ட வீடியோக்களை பார்த்து எனக்கு உங்களுடைய ஆதரவை கொடுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.